Saravanan sir, Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா ரெண்டு வண்டி வந்துக்குது. நேற்று பாருங்க வீடியோ போட்டா ரெண்டு மூணு வண்டி சோல்ட் அவுட் அட்வான்ஸ் பண்ணி போயிடறாங்க பாருங்க. நம்ம எப்பயுமே சொல்ல பாரு, வாங்கின வேலையை சொல்லுவேன், வித்த வேலையை சொல்லுவேன். டக்குன்னு பாரு, அருமையான வண்டி, ரெண்டு மூணு வண்டி சோல்ட் அவுட் ஆயிருக்குது. இப்போ ரெண்டு வண்டி வந்து பாருங்க. இனிமேல் டெய்லியும் 6 மணிக்கு ஒன்று, காலைல 9 மணி ஒன்று, ரெண்டு வண்டி அப்டேட் ஆகும் பாருங்க. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. இந்த சரவணன் சொல்ற கேளுங்க, அட்டகாசம் ஐடியா. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, அட்டகாசம் வண்டி சார். இந்த பாருங்க, சரவணன் சொல்றதை கேளுங்க. சும்மா வந்து ஒரே ஒரு 6 ரூபாய் டப்பா, எப்படியா டப்பா, அந்த 6 ரூபாய் டப்பாவில் கிளி வச்சு அடிச்சு விற்கிறான். நம்ம என்ன இருக்கிற பொருள் இருக்கிற மாதிரி வாங்கி போ சார். சார் சூப்பரான வண்டி சார், அருமையான வண்டி, தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக இருக்கு சார் வண்டி. விட்டுறாதீங்க. அதாவது ஆயில் அடிக்குது புகை அடிக்குது, நானும் காட்டுறேன். ஆயில் அடிக்குது புகை அடிக்கிறதுலாம் தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக அருமையான வண்டி. இன்னும் விலை கம்மி கம்மியாக தர போகிறேன் சார் நான். எப்படியா நான் என்னன்ற ஒரே குறிக்கோள், இந்த ஒரே குறிக்கோள் தான், எல்லாருக்கும் விலை கம்மியாக தரணும் சார். 5 கிலோமீட்டர் ஓட்டு வண்டி ஓட்டிப்பாரு. அட்டகாசமா ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. சரவணன் சொல்றது கேளுங்க. அட்டகாசம் வண்டி விட்டுறாதீங்க. சரியான வண்டி சார். வண்டி பார்த்தா 2007 மாடலு, ரெண்டு ஓனரு. எப்படியா 2007 மாடல், ரெண்டு ஓனரு, தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா சார். எஃப்சி எடுக்கணும் சார். எஃப்சி மட்டும் பண்ண ஒரு 3,000 4,000 ரூபா வரும். அது மட்டும் பண்ணா 1.5 ரூபாய் கிடையாது, 1.40 கிடையாது, 1.30 கிடையாது, 1,25,000 ரூபா தர்றாங்க. பெட்ரோல் அட்டகாசம், பெட்ரோல் பாருங்க, செம்மையா பாருங்க. 1,20,000 சொல்லிக்கிறேன், நான் 25,000 சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, என்ன பண்ணி தர்றேன். அடுத்து பாருங்க, 2008 மாடல், ரெண்டு ஓனரு, 28 வரைக்கும் பேப்பர் கரண்ட், ரெண்டு ஏர் பேக் சமா டபுள் டபுள், ரெண்டு ஏர் பேக் சமா சூப்பராக இருக்கு வண்டி. வண்டினா வண்டி 100க்கு 100 தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. பல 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 பலன்னு இருக்கு சார் வண்டி. விலையும் கம்மியாக தரணும் சார். வண்டி ஓட்டு வந்தா அவ்வளோ அருமையாக சார் ஓட்டுறதுக்கு, விட்டுறாதீங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா 2.25 ரூபா சொல்கிறாங்க, 2 ரூபா உள்ள அனுசரிச்சு சேர்த்தாரேன். ஏன்னா வண்டி அந்த மாதிரி இருக்குது. 8/10 ரிஜிஸ்டர் ஆயிருக்குது, 28 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, 20 வரும் மைலேஜ். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 18 20 கொடுக்கும் மைலேஜ். செம்மையா சார் வண்டி, விட்டுறாதீங்க. உள்ள இன்ட்லாம் காட்டுற பாருங்க, செம்மையா சார். வா உள்ள டயர் பாயிண்ட்லேருந்து இது பாருங்க, தெளிவான பாடி சார். இது பாருங்க, ஓகே காட்டு, இது பாருங்க, ஓகே காட்டு. இந்த தெரியுதுங்களா? ரவுண்ட் பாயிண்ட் பாருங்க.
சார். இன்னும் வாட்டர் வாஷ் கூட பண்ணல சார். சூப்பராக சார். அப்படியே அப்படியே திறந்தா டைம் ஆச்சுன்னு வீடியோ போகிற உள்ள சீக்கிரம் வரலாம் பாருங்க. சூப்பராக வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான கிலோமீட்டர், 86,000 ஓடிச்சு சார் வண்டி. இது தெளிவான பாடி, இன்னும் பெயிண்ட் ஆகாத வண்டி சார் இது. விட்றாதீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,25,000 சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க மாட்டேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2.25 ரூபா சொல்கிறாங்க. 2 ரூபா அனுசரிச்சு எடுத்து தரேன். என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, கண்டிப்பாக தரேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க, பெல்லை கிளிக் பண்ணுங்க, விட்றாதீங்க. அப்படியே டிங்கு டிங்கு டிங்குன்னு அடிக்கணும், விட்றாதீங்க. பெல் அடிச்சுட்டு நேராக வந்து பாருங்க. சூப்பராக சார் வண்டி, தெளிவாக அது ஓட்டுறதுக்கு அவ்வளோ அருமையாக சார் வண்டி. 4 டயரு, சஸ்பென்சரு. இப்போ காட்டுறேன் பாருங்க சார், ஆயில் பாக்கிய எப்படி அடி நான் பார்த்துறேன் சார். நானும் கிட்டத்தட்ட ஒரு 32 கிலோமீட்டர் இந்த வண்டி ஓட்டு வந்தேன். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டர் ஓட்டு வந்தேன். அப்படியே சுட சுடக்குது. இந்த பாருங்க, ஏசியோட ஸ்டார்ட் பண்றேன் பாருங்க. ஏசியோட வண்டி ஏசியோட ஸ்டார்ட் பண்றேன் பாருங்க. 28 கிலோமீட்டர் ஓட்டு வந்தேன். சுட்ட சுட்ட எப்படியா சுட்ட சுட்ட ரவா தோசை. வா, இந்த பாருங்க, இன்ஜின்ல புகை அடிக்குது. இந்த பாருங்க, காட்டுப்பா, ஆயில் அடிக்குது, புகை அடிக்குது, எதுவுமே கிடையாது பாருங்க. தூக்கி காட்டு நல்லா.
டக்கு டக்குன்னு மின்னுது.
நம்ம தக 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 தகன்னு சார். எப்படியா 28 கிலோமீட்டர் சுட்ட சுட்ட ரவா தோசை. எப்படியா ரவா தோசை. இது பாருங்க எப்படியா ஆனியன் தோசை. ரெண்டு தோசை சும்மா சூப்பராக விட்டுறாதீங்க. வெறும் 1.25 இந்த வண்டியை, இந்த வண்டி 2.25 கேட்டா 2 ரூபா உள்ள அனுசரிச்சு தர. பணத்தை கண்ணு காட்டி தர. இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் சாய் விட. சரியான வண்டி சார், விட்டுறா சார். கம்மி தான் சேர்த்தார வண்டிகளை. நம்ம வாங்கின வேலையை சொல்ல, விற்ற வேலையை சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ அருமையான வண்டி, விட்டுறாதீங்க. எவ்வளோ வண்டி கொடுத்துருக்குறேன். நம்மளே திரும்ப விலை கம்மி கம்மியாக கொடுக்கணும் ஒரே ஆசை தான் சார். எங்கே வச்சு சார்? இதில் அங்கே அங்கே காட்டு, அங்கே காட்டு. இன்ஜின் அப்படியே மணி மணி மாரி சார். புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே இருக்கா சார் இதில்.
நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, வண்டி வந்து வியாபாரமா சொல்ல முடியல. என்றைக்கும் பெத்த தாய் தகப்பனை விட்டுறாதீங்க. நீங்கள் அம்மா அப்பா தான் உலகம், தெய்வம் எல்லாமே. அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. நம்ம வாழ்கிற வாழ்க்கை கொஞ்ச கால வாழ்க்கை, உங்களை அன்பாக வச்சுங்க. இப்போ சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன் பாருங்கள். அதாவது பிள்ளைங்களுக்கும் சொல்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி இருக்கிற லீவு டைமில் பார்த்தீங்கன்னாக்கா அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அப்போ படிக்கிறதுக்கு இப்போ எக்ஸாமெல்லாம் பணம் கட்டணும், நிறைய பேர் பணம் நிறைய சேர்க்கணும், பணம் நிறைய வந்து நான் பண்ணணும். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா அப்பா அம்மா வேலைக்கு போகிறது பசங்க ஓரளவுக்கு ஒரு 25 வயசு 21 வயசு சும்மா இருக்கும்போது எதனா ஒரு வேலை முடிஞ்ச வரைக்கும் 25 வயசு கொஞ்சம் கூட மாட அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அந்த 30 நாளுக்குள்ளே போயிட்டு எதனா பணம் சம்பாதிச்சு சாப்பாடு ஊற்றினா ஒரு நோட்டு புக்கு பேனா பென்சிலுக்கு எதனா உதவும், தப்பே கிடையாதுங்க, செய்யுங்க. இப்போ நம்ம அரி கூட பாருங்க, சும்மா இருக்குதில்ல, அங்கே பெரிய ஏரி கரையுது, எல்லாம் ரெண்டு பேரும் போய் பசங்களோட பசங்க விளையாடுறாங்க. ஒரு நோட்டு பேசினுக்கா குள்ளே இட்டு வந்து சும்மா ஜாலியாக நம்மள அப்படியே வியாபாரம் கற்றுன்னு கூட மாதிரி கற்றுறாங்க பாருங்க. அதே பண்ணுங்க சார். என்றைக்கும் பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க. ஏன்னா பெத்த தாய் தப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிள்ளைங்களை கெட்டு போன.